கடையிறதுக்கு நீங்க என்னத்தை பயன்ப என்ன என்ன கேள்வி இப்ப கேட்கணும் உங்களுக்கு? அந்த கேள்வி நான் முதல்ல உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நீங்க குறிச்சுக்கொள்ளணும். உதாரணத்துக்கு இப்ப நீங்க உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க எடுக்க தேவையில்லை. நீங்க ரெண்டு கருத்து தான் இன்றைக்கு நீங்க பயிற்சியில போட போறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, சரியா? அந்த ரெண்டு கருத்தை மட்டும் நீங்க சிந்திங்க. முழு முரளியும் தேவையில்லை. நீங்க நடைமுறைப்படுத்துறீங்க, உங்களுக்கு அதுதான் உங்களோட மனசுல தொட்டு இருக்கு இன்றைக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அந்த ரெண்டு கருத்து இல்லை ஒரு கருத்து அதை மட்டும் நீங்க இப்ப எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து முதலாவது ஒவ்வொரு கருத்தினதும் அர்த்தம் என்ன? ஒரு கருத்துண்டா ஒரு கருத்து, ரெண்டு கருத்துண்டா ரெண்டு கருத்து. உதாரணத்துக்கு ஒரு முரளி பாயிண்ட் சொல்லுங்க.
இரண்டு விதமான
இந்தியன் முரளி பாயிண்ட்.
வருமானம்.
வருமானம்
எனக்கு ஒண்ணுமே எனக்கு விளங்க
ரெண்டு விதமான வருமானம்.
ரெண்டு விதமான வருமானம் ரெண்டு விதமாக சொல்கிறார்.
ஒவ்வொருத்தரா சொன்னா
ஒன்று
ஞானத்தின் மூலம்தான் தூய்மை சக்தி வருகின்றது.
நினைவினாலும் சக்கரத்தை சக்கரத்தை சுத்துவதால்
இதனால் மகிழ்ச்சி.
இன்னும் ஒரு கருத்து நீங்க வடிவா சொல்லல.
ரெண்டு விதமான வருமானம். முதலாவது நினைவினாலும், மற்றது சக்கரத்தை சுத்துவதாலும்.
ஓகே, சரி. உங்களுக்கு நினைவின் மூலமும் சக்கரத்தை சுற்றுவதன் மூலமும் வருமானத்தை பெற்றுக்கொள்வது இதான் வசனம், சரியா? இப்ப அந்த கருத்தினுடைய அர்த்தம் என்ன யோசிக்கணும், விளங்குதா? இப்படித்தான் யோசிச்சு குறையெல்லாம் முரளி பாயிண்ட்ஸ் நினைக்கலாது. முரளிய ஏனண்டா இப்ப நீங்க ஒரு ஆள் கதைக்கிறாரு, பாதியில நிப்பாட்டினாருண்டா உங்களுக்கு விளங்குமா? அந்த வசனம் மட்டும் இல்ல, அந்த வசனத்தினுடைய பாபா சொல்ற வார்த்தையினுடைய முழுசான அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும், சரிதானே? அடுத்தது எழுதின அப்புறம் சொல்றேன். அடுத்தது ஒவ்வொரு கருத்தையும் என்ன நேரத்துல நீங்க பயன்படுத்தணும். இப்ப இந்த நீங்க சொன்ன கருத்தை எந்த நேரத்துல நீங்க பயன்படுத்தணும். ஒவ்வொரு கருத்தை மூன்றாவது எழுதிட்டீங்களா? ரெண்டாவது ஒவ்வொரு கருத்தையும் எந்த வழிமுறையுடன் பயன்படுத்த வேண்டும். நாலாவது ஒன்று அர்த்தம் என்ன, ரெண்டாவது எந்த நேரத்துல, மூன்றாவது வழிமுறை.
என்ன வழிமுறை?
ஒவ்வொரு மூன்றாவது ஐயா, ஒவ்வொரு கருத்தையும் எந்த வழிமுறையுடன் பயன்படுத்த வேண்டும்? வழிமுறை ஒன்று இருக்கல. இப்ப நாங்க ஒரு ஒரு பொருளை யூஸ் பண்றோம்னா அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது மாதிரி இந்த கருத்தை எந்த வழிமுறையை பயன்படுத்தி நான் செய்ய போறேன், யூஸ் பண்ண போறேன், பயன்படுத்த போறேன். இப்போ பாபா சொன்னார், கருத்துக்குடைய ஆழத்துல நீங்க போய் அனுபவம் செய்யுங்க. வழிமுறை தான் வழிமுறை. நாலாவது, மற்றவர்களின் சேவைக்காக ஒவ்வொரு கருத்தையும் நீங்கள் என்ன வழிமுறையுடன் பயன்படுத்த வேண்டும்? இது இப்ப நான் எனக்கு பயன்படுத்துறேன், இந்த வழிமுறையை பயன்படுத்தி இன்னொரு ஆளுக்கு நான் இதை சேவை செய்யறதுக்கு இந்த ஒரு கருத்தை, நான் எடுத்த கருத்தை எந்த வழியோட பயன்படுத்த போறேன்? அந்த நாலு கேள்வியும் உங்களுக்கு இப்ப தரப்பட்டிருக்கு.
நாலாவது
இப்ப நீங்கள் ஒரு முரளி கருத்தை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு முரளி கருத்தை நீங்க
நாலாவது திருப்பி சொல்லுங்க.
மற்றவர்களுடைய சேவைக்காக ஒவ்வொரு கருத்தையும் நீங்கள் எந்த வழிமுறையோட பயன்படுத்த வேண்டும்?